என்ன பாட்டு சமீபத்தில் பாடினாங்க நீங்கள் படத்தில் அப்படின்னு சீனிவாசை கேட்டேன். ஒரு பாட்டு சுமைதாங்கியில் பாடியிருக்கேன் அப்படின்னு மயக்கமா கலக்கமான்னு ஒரு பாட்டு பாடி காமிச்சார். அந்த பாட்டை கேட்ட உடனே மதுரை போகிறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். அவ்வளோ அற்புதமான பாட்டு. நான் பிற்காலத்தில் கண்ணதாசன்கிட்ட சொன்னேன், நான் வந்து உமக்கு எதிரியாக வந்திருக்கிறேன்னு நீ நினச்சா அதுக்கு உம்மை பாட்டு தான் காரணம். இந்த மயக்கமா கலக்கமா பாட்டை பிபி சீனிவாஸ் பாடலைன்னா நான் மதுரைக்கே போயிருப்பேன். அந்த பாட்டு ஒண்டர்ஃபுல் சாங், நீங்கள் கேட்டிருப்பீங்க. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கைகள் நடுக்கமான்னு பல்லவி வரும். நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்கள். ஒரு நம்ம மாதிரி வாழ்க்கையில் ஒன்றும் வெற்றி அடையாமல் எதுலேயும் சக்ஸஸ் ஆகாமல் மனம் ரொம்ப தொய்ந்து நைந்து போய் இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்குறீங்க அவனை, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. ஆமாம் ஐயான்றீங்க. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். இந்த செயின் ஆஃப் தாட் ஒரு பாட்டு எழுதினா எப்படி எழுதுனாங்கிறதுக்கு உதாரணமாக எடுத்துக்கணும். கண்ணதாசன் பாட்டை மயக்கமா கலக்கமா கொஸ்டின்ஸ் you. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமானா நீ ஆமாங்கிறீங்க. வாழ்க்கையில் நடுக்கமானோடனே அது லிங்க் வருது பாருங்க. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். அப்புறம் எப்படியா வாழறது வாசல் தோறும் வேதனை இருந்தா? வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. நீ எப்படி வாழறதுன்னு வாடி நின்னதுனால அது உன்னை விட்டுட்டு போகிறதில்ல. அப்போ எப்படி பின்ன சர்வை பண்றது? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். அதுக்கு ஒரு ஆன்சர் சொல்றான் பாருங்க. ஆயிரம் இருக்கும் வாழ்க்கைன்னா வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாடி நின்னா மட்டும் நீ வேதனைப்பட்டா மட்டும் வேதனை உன்னை விட்டு போகாது. But how to win over it? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். என்னையா நொந்து கிடக்கிறேன், எதையும் தாங்கும் இதயத்தை, என் இதயம் எப்படியா எதையும் தாங்குங்கிறான். ஏழை மனதை மாளிகையாக்கு, அதில் என்ன காசு வேணும்? உன்னுடைய மனசை பணக்காரனாக்கிறதுக்கு என்ன தெய்வம் தேவையில்லையே. ஏழை மனதை மாளிகையாக்குன்னா இப்போ நான் வந்து எதையும் தாங்குறேன் இதயம் இது, என் மனம் மாளிகை மாறி அப்படின்னு நான் ராஜா மாதிரி இருந்தேன்னா நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ணுறது? ஏழை மனதை மாளிகையாக்குன்னு நீ சொல்ற, ஆக்கி சாப்பாட்டுக்கு என்ன பண்றது நாளைக்கு? நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து. நீ ஏன்டா அதை உங்க கையில் எடுத்துக்கிற? புரியல உங்களுக்கு?
உண்மைதான்
ஏழை மனதை மாளிகையாக்கு இரவும் பகலும் காவியம் பாடுனா, காவியம் பாடிக்கிட்டு இருக்கலாம், பசிக்குது ஐயா, நாளைக்கு என்ன பண்றதுன்னா நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு. நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து எப்போ பொழுது விடுகிறது, எங்க நிம்மதி தேடுறது அப்படின்னா உன்னை விட மோசமாக எவ்வளோ பேர் இருக்கான். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி. இது ஒரு அற்புதமான பாட்டு இல்லை? இது ஒரு பைபிள், ஒரு பகவத்கீதை, ஒரு குர்ஆன், எல்லாத்தினுடைய எசன்ஸ் இந்த பாட்டில் இருக்கு.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.